Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
It is in the said in the Vedas, Nitya Nityanam Chetanas Chetananam Eko jo bahunam vidadati kama. <coughs> What is that? Bhagavan's opulences. This is Eko jo bahunam vidadati kama. Bhagavan, singular number. And Nitya, Nityanam and Nityanam, plural number. So these jivas, we, we are plural number. Uh, Jiva bhaga savijnaya sa anantaya kalpate. How many jivas are there? There is no limit. Nobody can count. Ananta. Ananta means you cannot get the limit. There are so many millions or so many thousands. No, you cannot count. <clears throat> So all these jivas, we living entities, we are being maintained by that one. This is Vedic information. Eko jo bahunam vidadati kama. Uh, just like we maintain our family. One man is earning and he is maintaining his family, uh, wife, children, servants, dependents, workers, so, so many. <clears throat> Similarly, he, that one, Bhagavan, is maintaining all the living entities. You do not know how many there are. In Africa there are millions of elephants. They are also eating uh, forty kilograms at one time. So that they are also being maintained. And the small ant, that is also being maintained. There are eight million four hundred thousand forms of different bodies. Who is maintaining them? <clears throat> Maintaining Bhagavan, that Eka. Uh, Eka jo bahunam vidadhati kam, this is a fact. So why he will not maintain us? Uh, especially those who are devotees.
Uh, who have taken shelter at the lotus feet of the Supreme Lord, leaving aside everything, simply for his service.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் வேதங்களில் பகவானுடைய நிலை என்ன, ஏன்னா பகவானை பற்றி நம்ம எல்லாரும் தெளிவாக நம்ம புரிஞ்சு கொள்ளணும். நித்தியோ நித்யானாம் சேதன சேதானாம் ஏகோ பகுனான் விதாதி காமான். ஏன்னா பகவான் ஒருத்தர் தான், பகவான் வந்து ஒருத்தர் தான். அதான் சொல்கிறார், நித்தியோ நித்யானாம் ஏகோ பகுனான். ஆனால் ஜீவர்கள் கோடி கோடி பேர் இருக்காங்க. ஜீவர்கள் வந்து கோடி கோடி, எண்ணிக்கையே பண்ணவே முடியாது. இன்றைக்கி தேர்தல் விஞ்ஞானிகளால் எதையும் அந்த ஜீவாத்மாக்கள் எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் எண்ணிக்கை கொள்ள முடியாது. அப்போ அந்த பகவான் ஒருத்தர் தான் எல்லா ஜீவர்களையும் பராமரிக்கிறார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. ஏகோ பகவான் விதாதி காமான். பகவான் ஒருத்தர் தான், அவர் பல பேர் இல்லை. ஆனால் ஜீவாத்மாக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதுக்கு நல்ல உதாரணம் சொல்கிறார். எப்படியும் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் வந்து பணம் சம்பாத்தியம் பண்ணுறார், குடும்பத் தலைவர் அப்படிங்கிற பணம் சம்பாத்தியம் பண்ணுறார். அவருக்கு அந்த குடும்பத்தை பார்க்குறார், குழந்தைகளை பார்க்குறார், வேலைக்காரங்களை பார்க்குறார், எத்தனையோ பேர்கள் அவர் வந்து பார்க்குறார். ஆனால் ஒருத்தர் தான் பணம் சம்பாதிக்கிறார். அதே மாதிரி தான் பகவான் ஒருத்தர் தான், ஆனால் அவர் பல கோடி ஜீவன்களை அவர் பராமரிக்கிறார். ஜீவ பாகச விஜாசே ச ச ஆனந்தே கல்பதே. ஆனந்தா அப்படின்னா ஆனந்த கோடி, கோடினா கோடி கோடி, அதுக்கு எண்ணிக்கையே கிடையாது. அதுக்கு தான் உதாரணம் சொன்னார்ல, ஆப்பிரிக்காவில் வந்து லட்சக்கணக்கான யானைகள் இருக்குது. ஒரு யானை ஒரு நாளைக்கு நாற்பது கிலோ சாப்பிடுது. அப்போ அவ்வளவு யானைகளை யார் பராமரிக்கிறா? அதே மாதிரி எறும்பு, அந்த எறும்பு சின்ன அளவில் இருக்குது, அதுக்கும் உணவு கொடுக்குறார். எவ்வளவு ஜீவன்கள் உலகத்தில் இருக்குது, அவ்வளவு ஜீவன்களையும் யார் பராமரிக்கிறா அப்படின்னா பகவான் ஒருத்தர் தான் அதை பராமரிக்கிறார். எப்படி குடும்பத் தலைவர் ஒருத்தர். ஏன்னா நாம் வந்து விரும்புகிறதுனால நமக்கு ஒரு சின்ன குடும்பத்தை கொடுத்துருக்காரு. ஒரு சின்ன குடும்பம், ஒரு சின்ன நிர்வாகம். அவரை விட்டுட்டு நாம் தனியாக அனுபவிக்க நினச்சதால ஒரு சின்ன பொறுப்பை கொடுக்குறார். நம்மளால் பெரிய பொறுப்பை பார்க்க முடியாது.
ஆனால் பகவான் வந்து மிகப்பெரிய பொறுப்பை அவர் கணிச்சிட்ருக்கார். ஏன் இதை சொல்கிறாருன்னா, அப்பேற்பட்ட பகவான் தன்னுடைய பக்தர்களை பராமரிக்க மாட்டாரா? அதுதான் கேள்வி இங்கே. ஸோ பிரபுபாதர் வந்து தன்னுடைய பக்தர்கள் எல்லாருமே வெளிநாட்டு பக்தர்கள். அவங்க எல்லாருமே பிரபுபாதரை நம்பி அவங்க வாழ்க்கையை விட்டுட்டு அர்ப்பணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ அப்போ பிரபுபாதர் வந்து அழகாக அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குறார். இவ்வளவு கோடி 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 கணக்கான ஜீவன்களை பராமரிக்கிற பகவான் எல்லாத்தையும் விட்டுட்டு தனக்காக பகவானுக்காக சேவை செய்யறதுக்காக வரக்கூடிய பக்தர்களை அவர் பராமரிக்க மாட்டாரா? ஸோ அதான் பிரபுபாதர் அழகாக கேள்வி கேட்கிறார். அனந்த கோடி பிரம்மாண்டம், கோடி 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 பிரம்மாண்டத்தில் உள்ள அனைத்து ஜீவன்களையும் அவர் தான் பராமரிக்கிறார். நம்ம யாரு? நம்ம எத்தனை பேருக்கு சாப்பாடு போட முடியும்? எவ்வளோ பேருக்கு என்ன செய்ய முடியும்? இப்போ அன்றைக்கி ஏகாதசி அன்னைக்கு நாங்கள் சாயங்காலம் ஆகிப்போச்சு. சாயங்காலம் ஒரு ஏழு மணி ஆயினோடனே அப்படியே அந்த ஈசலாக, அது பேர் என்னங்க, ஈசல் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஈசல் வந்துச்சு. அது எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னே தெரியாது. ஆனால் அவ்வளோ ஈசல்கள் அங்கே வருது. அப்போ அவ்வளோ ஈசல்களுக்கும் பகவான் தான் படியளக்கிறார். அப்படி பார்த்தா எத்தனை கோடி ஜீவாத்மாக்கள் அங்கே இருக்காங்க. அதான் சொல்கிறார், ஜீவாத்மாக்கள் அனந்த கோடி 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 பேர் இருக்காங்க. ஆனால் பராமரிக்க கடவர் ஒரே ஒருவர் தான். அதான் நித்தியோ நித்யானாம் சேதன சேதனாம் ஏகோ பகுனாம் விதாதி காமான். அந்த பகவான் எல்லாத்தையும் பராமரிப்பார். அப்போ பக்தர்களை ஏன் கவனிக்க மாட்டாரா, பராமரிக்க மாட்டாரா? ஸோ நமக்கு என்ன வேணும்? அதில் நம்பிக்கை வேணும். நமக்கு என்ன வேணும்? முழுமையான நம்பிக்கை வேணும். பகவான் தான் நம்மளை ரட்சிப்பார். ஏன்னா இந்த வேத சாஸ்திரங்களில் மூலமாக படித்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று என்னன்னா, முழு நம்பிக்கை. கிருஷ்ணர் மேலே நமக்கு என்ன வரணும்? முழு நம்பிக்கை. ஏன்னா பகவத்கீதை சொல்றார், அனன்ய சிந்த எந்தமாம் ஏ ஜனா பரியுபாசதே தேசாம் நித்யாபியுக்தானாம் யோகசேமம் வகாமியம். எனது தெய்வீகமான திருவுருவின் மீது தியானம் செய்து கொண்டு பக்தியுடன் வழிபடுவதற்கு வேண்டியவற்றை கொடுத்தும் இருப்பவற்றை காத்தும் நானே பாலிக்கின்றேன். ஸோ பகவான் தான் பாலிக்கின்றார். ஆனால் நமக்கு என்ன வரணும்னா முழு நம்பிக்கை வரணும். நமக்கு என்ன வரமாட்டேங்குது அப்படின்னா நம்பிக்கை வரமாட்டேங்குது. அதான் பிரச்சனை. அதுக்கு தான் பிரபுபாதருடைய லெக்சரை நம்ம கேட்குறோம். ஸோ இப்போ சொல்கிறார், அழகாக சொல்கிறார், எத்தனையோ ஜீவன்கள், யானைகள், என் கடலில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ இப்போ திமிங்கெல்லாம் ஒவ்வொன்றும் மூணு டன் உணவுகளை சாப்பிடுங்கிறாங்க. இப்போ அதுக்கெல்லாம் யார் உணவு கொடுக்குறா? ஆ, கடலில் பாருங்கள் எவ்வளவோ ஜீவாத்மாக்கள் இருக்குது. என்ன அதான் சொல்கிறேன், எண்பத்தி நாலு லட்சம் ஜீவாத்மாக்கள் இந்த உலகத்தில் பகவான் படைச்சிருக்கார். அவர் பெரிய குடும்பத்தை அவர் நிர்வாகம் பண்ணுறார். நம்மெல்லாம் ஒரு சின்ன குடும்பத்தை, ஏன்னா நம்ம வந்து சின்ன லெவலில் இருக்கோம், அதனால் சின்ன குடும்பத்தை பராமரிக்கிறோம். அவர் பெரிய குடும்பத்தை பராமரிக்கிறார். ஆனால் எப்போ அவரை முழுமையாக சரணடைந்துள்ள பக்தருக்கு அவர் முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். பட் நமக்கு என்ன வேணும்? முழுமையாக நம்பிக்கை வேணும்.
அதனால் பிரபுபாதர் சொல்கிறார், தன்னுடைய பக்தர்கள்ட்ட தன்னுடைய சிஷ்யர்கிட்ட சொல்கிறார், யார் ஒருவர் அனைத்தையும் விட்டுவிட்டு பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடுகிறாரோ அவர்களுக்கு பகவான் பொறுப்படுத்திக் கொள்ள மாட்டாரா என்ன? எத்தனையோ கோடிக்கணக்கான ஜீவனங்களை பொறுப்பு கொடுக்கக்கூடிய பகவான் தன்னுடைய பக்தர்களுக்கு பொறுப்பு கொடுக்க மாட்டாரா? நிச்சயம் எடுத்துக்கொள்வார். அதில் நமக்கு என்ன வேணும்? நம்பிக்கை வேணும். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் முழு நம்பிக்கையோட, திட நம்பிக்கையோடு நாம் எல்லோரும் முழுமையாக பக்தி சேவை பண்ணணும். அதைத்தான் பிரபுபாதர் விரும்புகிறார். விரும்புகிறது என்னென்னா, சும்மா வந்தோம் ஏனோ தோணோன்னு இருக்கக்கூடாது. முழுமையாக நாம் எல்லாரும் பக்தி சேவை பண்ணும் பொழுது நமக்கு முழு பொறுப்பையும் பகவான் கிருஷ்ணன் எடுத்துக்கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்று வந்து ராதா ரசாய் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சாட் ஐட்டம், அதாவது பானிபூரி, பேல்பூரி, சமோசா, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம பக்தர்களுக்காண்டி சில பக்தர்கள் பாம்பேலேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் பொறுப்பெடுத்துருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி காலையில் இப்போ ஆறரை மணிக்கு நம்ம போய் பூஜை பண்ணி ஆரம்பிக்கிறோம். ஸோ மதியம் மூணு மணிலேருந்து அது ரெகுலராக இனிமேல் சேல்ஸுக்கு வரும். ஸோ பக்தர்கள் எல்லோரும் ஒன்று ஒன்லி பிரசாதம் தான். நம்மளுடைய ISKCON முறைப்படி ஒன்லி பிரசாதம் எல்லாம் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாகவே விநியோகம் பண்ணுவதற்கு, சேல் பண்ணுவதற்கு அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு சின்ன லெவலில் பண்ணுறோம். இதில் யாரும் ஆர்டர் கொடுக்குறவங்களும் ஆர்டர் கொடுக்கலாம். நூறு வேணும், இரநூறு வேணும் அப்படிங்கிறவங்க அதுக்கு உண்டான நம்பர்லாம் அவங்களுக்கு அனுப்ப சொல்கிறேன். எல்லாம் அவங்களுக்கு வரும். அதில் நீங்கள் ஆர்டர் கொடுத்து உங்களுக்கு டேட்டு டைம் அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஆர்டரும் அவங்க வாங்கி செஞ்சு தருவாங்க. இப்போதைக்கு ஒரு மூணு ஃபேமிலி வந்திருக்கிறாங்க. அவங்க இன்னும் அவங்க நிறைய ஐட்டம் இருபத்தி ஏழு முப்பது ஐட்டம் வரை ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு சிம்பிளாக ஒரு அஞ்சாறு ஐட்டம் மட்டும் ரெடி பண்ணுறோம். ஸோ இன்னும் போக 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 நம்ம அதை இன்னும் விருத்தி பண்ணலாம். ஏன்னா பொதுவாக நம்ம எல்லாருக்கும் பக்தர்கள் எல்லாருக்கும் சாப்பிடணும்னு ஆசை இருக்குது. ஆனால் பிரசாதம் கிடைக்கல. அப்போ பிரசாதமாக வேணும் அப்படிங்கிறனால இந்த ஏற்பாடு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் அதில் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ வர ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம பானிகட்டி ப்ரோக்ராம், பானிகட்டி சிதாதகி வந்து நேற்று நடந்தது. ஸோ வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லோரும் அருவின் குளம், அதாவது திருநெல்வேலி பக்கம், திருநெல்வேலி பக்கத்தில் ஜடாயு தீர்த்தம், காட்டு ராமர் கோயில், அங்கே வந்து தாமிரபரணி தானே, தாமிரபரணி நதியில் நாம் அங்கே போய் தீர்த்தம் ஆடுறோம். அங்கே ஜடாயு தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. அங்கே ரெண்டு மூணு தீர்த்தம் வேறு இருக்குது. அங்கேயும் நாம் எல்லோரும் குளிக்கிறோம். ஸோ காலையில் ஐந்தரை மணிக்கு எல்லோரும் அந்தந்த எந்தெந்த இடம் சொல்கிறோம் அங்கங்கே எல்லோரும் இது ரெடி ஆயிருங்க. ஸோ அஞ்சரை மணிக்கு கிளம்புனோம்னா அங்கே ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு போயிடுவோம். ஸோ காலையில் பிரசாதம், பிரசாதம் முடித்த பிறகு அங்கேயே அபிஷேகம், அதுக்கப்புறம் நம்ம எல்லோரும் தீர்த்தவாரி, எல்லோரும் மகாபிரபு கூட்டு போய் தீர்த்தம் பண்ணுறோம். அப்புறம் கீர்த்தன், மதிய பிரசாதம், அப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் அங்கே பக்கத்தில் ஒரு கிராமத்தில் நாம சங்கீர்த்தனம் பண்ணிவிட்டு ஆறு மணிக்கு நம்ம கிளம்பி இங்கே ஒரு ஒம்பது மணி போல் வந்துடுறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு நபருக்கு வந்து போக வர செலவு காலை, மதியம், இரவு பிரசாதம் எல்லாம் சேர்த்து எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ஸோ எல்லோரும் திருபங்க பிரபுட்ட கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ இன்றைக்கி எல்லாம் போட்டு விடலாமா? இதில் இன்றைக்கி போட்டு விட்ருவார். எல்லோரும் புக் பண்ணிடுங்க. ஏன்னா பாணிகட்டி சிதாதகி ப்ரோக்ராம் நம்ம வந்து பகவான் நித்யானந்தபுரனுடைய லீலைகள், ஜெகநாதாஸ் சுவாமி, ஸோ அவங்களுடைய லீலைகளை நம்ம எல்லாரும் பங்கு கொள்ளணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது பகவானுடைய லீலைகள் வந்து நடந்துச்சு, நம்ம படிக்கிறோம், கேட்குறோம். ஆனால் சைத்தன்ய மகாபிரபு லீலைகளை எல்லாரும் நாம் எல்லாரும் பங்கு கொள்ளலாம். இதுதான் சைத்தன்ய மகாபிரபுடைய ஒரு விசேஷம், நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். சைத்தன்ய மகாபிரபுடைய லீலைகளில் நாம் எல்லாரும் என்ன செய்யலாம், பங்கு கொள்ளலாம். ஸோ அதனால தான் ப்ரோபார் வந்து நமக்கு இந்த ஏற்பாடை பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ நமக்கு எல்லாருக்கும் தீர்த்தம் ஆடணும், குளிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் வெறுமனே போய் குளிக்காமல் நாம் பகவானோடு சென்று நாம் அந்த தீர்த்தங்களை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ அதுவும் மகாபிரபு நித்யானந்த பிரபுடைய கருணையினாலே நாம் எல்லாரும் பக்தர்களோடு சேர்ந்து அந்த இடத்துக்கு போகலாம். ஸோ அதுக்கு வந்து வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா தான். ஸோ எல்லோரும் திருபங்க சியாம்சுந்தர் கேட்டுங்க. ஸோ வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்தரை மணிக்கு பஸ்ஸு எங்கெங்கே கிளம்புன்னு சொல்லிடுவோம். அது புக் பண்ணுறதை பொறுத்து புக் நிறைய பேர் புக் பண்ணுங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியா சொல்லிடலாம். ஸோ அங்கங்கே கிளம்பிட்டு, ஏன்னா நம்ம கரெக்டாக ஒரு அஞ்சரை மணி சொல்கிறோம், அஞ்சரை மணிக்கெல்லாம் கிளம்புனா நம்ம எட்டரை மணிக்கெல்லாம் போயிடலாம். மூணு மணி நேரம் ஆகும். அங்கே போய் நம்ம பிரசாதம் எடுத்துக்கொண்டு அப்புறம் எல்லாம் பண்ணுறதுக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். ஸோ அங்கே எல்லாத்துக்கும் இடம்லாம் இருக்குது. அங்கே தங்க அங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கேயே நம்ம எல்லாம் வசதி இருக்குது. ஸோ அதனால் பெரிய கோசாலை இருக்குது, பெரிய கோசாலை அங்கே இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு நம்ம நைட்டு வர்றதுக்கு ஒம்பது மணி ஆகும். ஏன்னா யாத்திரை அப்படின்னா பக்தர்களோடு நம்ம போகணும், பக்தருடைய சங்கத்தில் நம்ம எதையும் நம்ம செய்யணும். அதுதான் பிரபு நம்ம கொடுத்துருக்காரு. இப்போ சொன்னார் இல்லையா, பகவான் தான் நம்மளை பராமரிக்கிறார். இப்போ அந்த ஆறை அவனுக்கு கொடுக்கணும்னா அந்த அவ்வளோ பெரிய தண்ணியை கொடுக்குற யார் தான்? பகவான் தான். ஸோ அப்போ அந்த ஆறு எங்கே சுத்தமடையும் அப்படின்னா கலியுகத்தில் ஒரே வழி ஹரிநாம சங்கீர்த்தனம் மூலமாக தான். ஏன்னா எல்லாரும் போய் போய் குளிச்சு குளிச்சு பாவத்தை போக்குறாங்க. அந்த பாவத்தை எப்படி போக்குறது அப்படின்னா ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணும்பொழுது தான் அது குறையுங்கிறாரு. ஸோ அதனால் அந்த வாய்ப்பு சைத்தன்ய மகாபிரபு நம்ம கொடுத்துருக்கார். ஸோ அந்த லீலைகளில் நாம் எல்லாரும் பங்கு கொள்ளணும். ஸோ அதனால் வருகிற ஞாயிற்றுக்கிழமை தேதி எத்தனை தேதி? பதினைந்தாம் தேதி வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்தரை மணி அளவில் நாம் எல்லாரும் கிளம்புறோம். ஸோ அதுக்கு உண்டான கட்டணம் எழுநூற்றி ஐம்பது ரூபா தான்.